அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு கண்ணியமான செயல், கணக்கின்றி அல்லாஹு ரப்புல் ஆலமினால் நன்மைகள் கொடுக்கக்கூடிய ஒரு செயல். அதை போல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த ஒரு அற்புதமான செயல். அல்லாஹ் மீண்டும் மீண்டும் திருக்குரானிலே இந்த செயலை குறித்து அதிகமாக பேசுகின்றான். ஆனால் நம்முடைய வாழ்வில் இந்த செயல் இருக்கின்றதா என்றால் பெரும்பாலானவர்களிடத்திலே இந்த செயல் இல்லை. அல்லாஹ் கணக்கின்றி நன்மையை எழுதுகின்றான். உறுதிமிக்க காரியங்களில் ஒன்று என்று அல்லாஹ் திருமறை குரானிலே சொல்லுகின்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் பக்கமே நீங்கள் நில்லுங்கள் என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் இதை நாம் பின்பற்றிக் கொள்ள வேண்டும். அது என்ன? அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே கூறுகின்றான். 42வது அத்தியாயம் 43வது வசனம், எவரேனும் பிறர் செய்த தீங்கை பொறுத்து கொண்டு மன்னித்து விட்டால் நிச்சயமாக அது மிக்க உறுதியான வீரமுள்ள செயலாகும் என்று அல்லாஹ் கூறுகிறான். பிறர் செய்யக்கூடிய அந்த துன்பத்தை நாம் பொறுத்து மன்னித்து விட்டால் அது வீரமிக்க செயல் என்று அல்லாஹ் கூறுகிறான். மேலும் 42வது அத்தியாயம் 40வது வசனத்தில், இன்னும் தீமைக்கு கூலி அதை போன்ற தீமையாகும், ஆனால் எவர் அதனை மன்னித்து சமாதானம் செய்கின்றாரோ அவருக்குரிய நற்கூலி என்பது அல்லாஹ்விடம் கிடைக்கிறது. அல்லாஹ் கொடுத்தால் கணக்கின்றி கொடுப்பான். ஆக கணக்கின்றி நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வெகுமதியாக, நன்மையாக இந்த மன்னிப்பு இருக்கின்றது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய சகோதரர்களை மன்னித்த ஒரு செய்தியையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் 12வது அத்தியாயம் 92வது வசனத்திலே கூறுகின்றான். முஸ்லிமிலே 5047வது ஹதீஸாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தர்மம் செய்வதால் உங்களுடைய பணம் செல்வம் குறைவதில்லை. பிறரை மன்னிப்பதால் ஒரு அடியாருக்கு அல்லாஹ் கண்ணியத்தையே அதிகப்படுத்துகிறான். அல்லாஹ்வுக்காக ஒருவர் பணிவு காட்டினால் அவரை அல்லாஹ் உயர்த்தாமல் இருப்பதில்லை என்று இங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஆகவே அல்லாஹ் மீண்டும் மீண்டும் திருமறை குர்ஆனிலே மன்னிப்பை குறித்து பேசுகின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறரை மன்னிப்பதை குறித்து அல்லாஹ் உங்களுக்கு அதிகமான கண்ணியத்தை கொடுக்கிறான் என்று சொல்லுகின்றார்கள். ஆகவே பிறர் செய்ததை நாம் மன்னிப்போம், மறப்போம். இன்ஷா அல்லாஹ் அதற்கான கூலியை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்கட்டும்.